சுத்தி விடுங்க தலைவரே.
முதல் பரிசு சஞ்சய் வெங்கடாச்சலம்.
மூணாவது அங்க இல்ல தலைவரே, இங்க லைன்ல வா. நில்லு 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 நில்லு. ஏன் மூணாவது ராசி ரம்பரா? ஏன் உயரத்துல குச்சி எட்டுமா கொண்டு பாப்பா உடைக்க போறீங்களா? ஆ போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. லேடிஸ் ஃபர்ஸ்ட். பாப்பா அடுத்து விடுங்க.
ஜோதிபாஸ்
ஓகே,
குழந்தை சஞ்சித் வெங்கடாச்சலத்திற்கு
நான்குகளுக்கான உரியடி போட்டி இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சதீஷ் அவர்கள் பங்கு வழங்குகிறார்கள்.
அடிக்க போறாரு, அடிக்க போறாரு.
ஜோதிபாஸ் அவர்கள் அந்த குழந்தைக்கான முதல் பரிசை வழங்குவார்.
மண்டை யாரும் மண்டை உடைய போதா சட்டி உடைய போடா என்று தெரியவில்லை.
இரண்டாம் பரிசு விஷாலி சரண்யா.
சென்று கொண்டிருக்கிறார்.
இரண்டாம் பரிசு விஷாலி சரண்யா.
அடிக்க போறார், அடிக்க போறார், அடிக்க போறார். போடு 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 போடு. பானை கிட்ட, பானை கிட்ட இருக்கு.
விளைக்க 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 விளைக்க.
நீங்க அடிக்க பானை கிட்ட வந்தார், பானை கிட்ட வந்துட்டாரு.
மூன்றாம் பரிசு அலெக்ட்ரா எலக்ட்ரா எலக்ட்ரா
வந்தார் வந்தார் வந்தார். அடிக்க போற அடிக்க போற போற. என்னப்பா அடிக்க பண்றாரு?
எலக்ட்ரா.
கம்போனே போது.
திரு ஜோதிபாஸ் அவர்கள் இப்பொழுது மூன்று குழந்தைகளுக்கு பரிசு வழங்குவார்.
சரிங்க, கிட்ட வந்து விட்டார். எவ்வளவு ஒரு அருமையான முதல் தொடக்கம். இப்ப அடுத்தபடியாக களத்தில் உள்ளது பெண்கள் அணி, ஆண்கள் ஒன்று. உரியடிக்கும் போட்டி பெண்கள் ஆண்கள் இருவருக்கும் சமம் என்ற நிலையில் இப்போது சொல்லிக்கொண்டிருக்கிறது.
நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள், ஆண் குழந்தைகள் எல்லோரும் ஓட்டப்பந்தயம் மறுமுனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக பெண்கள் களத்தில் இறங்குகிறார்கள். நானும் முதல் முறையாக பஹ்ரைனில் இதை பார்க்கிறேன். உரியடி போட்டி பெண்களுக்கும் உண்டானது என்பதை உங்க மிகவும் மகிழ்ச்சியுடன் நான் காணுகின்றேன்.
அடுத்த போட்டி நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு ஆண் குழந்தைகளுக்கான போட்டி, ஓட்டப்பந்தய போட்டி. அனைவரும் அங்கே வாருங்கள். அடுத்த பரிசு ஓட்டப்பந்தயத்தில் தமிழ் இனியன்.
ஓகே, தொங்க விட்டார்கள்.
ஓகே, வரலாம் வாங்க.
போலாம் போலாம்.
சுத்துங்க.
தமிழ் இனியன் தமிழ் இனியன் முதல் பரிசு.
சுத்தி என்றார்கள். சுத்தி இங்க எங்குமே இல்லை. ஒரு காமெடி.
தமிழ் இனியன் மேல தமிழ் இனியன்.
ஓகே ஓகே,
நாங்க நேரா நிப்பாட்டி விடுவோம், நீங்க நேரா போய்க்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? இல்ல கிராஸ்.
ஆருஷ் இரண்டாம் பரிசு. ஆருஷ் சாரி மூன்றாம் பரிசு.
ரொம்ப அர்ஜென்டா இருக்காங்களே.
ஹரிஷ் இரண்டாம் பரிசு. ஹரிஷ்.
ஆ ஓகே ஓகே
ஓகே, தொங்கி விடுங்க.
ரெடி குட்.
போறான் போறாங்க போறாங்க, அடிக்க போறான், அடிக்க போறான். கிட்ட போயாச்சு, கிட்ட போயாச்சு.
தமிழ் இனியன் எங்க முதல் பரிசு? தமிழ் இனியன் முதல் பரிசு வாங்கிய தமிழ் இனியன்.
அடி அடி. பெண்கள் முதல் பெண்களாக களமிறங்குகின்றார்கள்.
தமிழ் இனியன் இல்ல, சரி, இவங்க ரெண்டு பேர் கொடுங்க. நீங்க வராங்க. தமிழ் இனியன்
இரண்டாவதும் தோற்றுவிட்டது.
சார், பாபு சார், எங்களுடைய தமிழ் சங்கத்தின் நீண்ட நாள் உறுப்பினர் திரு பாபு அவர்கள் குழந்தைகள் பரிசு வழங்குவார். ஆ, அப்படியே மூவ் பண்ணிட்டாங்க. பேரண்ட்ஸ் நிக்கணும்னா பெற்றோர்கள் நிக்கிறேன்னா கூட போய் நின்று எடுத்துங்க. பெற்றோர் நிக்கிறேன்னா போய் நின்று சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. பெற்றோர் நிக்கிறேன்னா கூட நின்று எடுத்துங்க.
சொல்லிட்டேன், ரோட்டை விட்டு வெளில போயிட்டாங்க, கம்ப வாங்கிடுவோம். சரியா? யாருக்கும் சண்டை போடக்கூடாது.
அடுத்தபடியாக களத்தில் இறங்க உள்ளார்.
அடுத்த போட்டிக்கான பரிசு ராஷ்மி முருகதாஸ். ராஷ்மி முருகதாஸ் இங்க வந்து வந்துருங்க. ராஷ்மி முருகதாஸ் இறங்கி.
இல்ல லைன் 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 வாங்க.
ராஷ்மி முருகதாஸ், ஆ, ராஷ்மி முருகதாஸ் மேல நில்லுங்க. ராஷ்மி முருகதாஸ் முதல் பரிசு, முதல் பரிசு. இரண்டாம் பரிசு அன்மித் வெங்கடாச்சலம். அன்மித் வெங்கடாச்சலம்.
பார்த்தீங்கன்னா நான் நின்னுட்டு இருந்தே அடிப்பேன், ஒன்றும் கொடுக்கவே மாட்டேன்றாங்க. நானும் எவ்வளவோ கேட்குறேங்க. பாருங்க எவ்வளோ லைன் நின்றுட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அதுதான் நம்ம போகலாம். கரெக்டாக பதினெட்டு ஸ்டெப்பு தான் வருது. நான் எண்ணிட்டேன் ஆல்ரெடி. உரிய கொடுங்கப்பான்ற, சாரி அந்த கொம்பை கொடுங்கப்பான்ற கொடுக்க மாட்டேன்றாங்க. வேற கம்பு கம்பு ஏதோ இந்த நம்ம நம்ம நண்பர் வந்து சிவாவும் இருக்காரு. அவர் வந்து ஹைட்டு பத்தலன்றாரு. நான் என்ன பண்ண முடியும் அதுக்காக?
உரியடிக்கும் போட்டிக்காக கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டி உற்சாகத்துடன் சென்று கொண்டிருக்கிறார்.
கிளப் பண்ணுங்க, கொஞ்சம் கை தட்டுங்க, கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அடிக்க போயிடும், அடிக்க போய் கிட்ட ஓட்ட ஆட ஆட ஆட. நல்ல ஒரு துவக்கம், நல்ல ஒரு ட்ரை என்று சொல்லலாம். அருமையான உரியடி. அடுத்தபடியாக ஆண்கள்.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு குழந்தைகள்.
நேரா வாங்க, நேரா வாங்க, நேரா வாங்க, நேரா வாங்க, நேரா வாங்க. வேணாம். சரிங்களா? ரைட், போடுங்க. விடுங்க, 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 விடுங்க.
ஆட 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 மூன்று முறை வின்னான திரு சுபாஷ் அவர்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறார். அடித்து விடார் என்று நினைக்கிறேன். ஆஹா, ஆடா ஆடா ஆடா, என்ன ஒரு துவக்கம், என்ன ஒரு டைரக்ஷன், என்ன ஒரு என்ன ஒரு கணிப்பு. ஆஹா, கிட்ட போய்விட்டார். அடிக்க போறார், அடிக்க போறார். ஓகிட போட, ஐயோ, பானை உடைக்கவில்லை, குச்சிதான் உடைந்தது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு பரிசு பாக்கி இருக்கிறது. யானை போகும் போகிறேன்.
பானை உடையும் பார்த்தால் குச்சி உடைந்து விட்டது. உரியடிக்கும் போட்டிக்காக கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டி உற்சாகத்துடன் சென்று கொண்டிருக்கிறார்.
கிளப் பண்ணுங்க, கொஞ்சம் கை தட்டுங்க, கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அடிக்க போயிடும், அடிக்க போய் கிட்ட ஓட்ட ஆட ஆட ஆட. நல்ல ஒரு துவக்கம், நல்ல ஒரு ட்ரை என்று சொல்லலாம். அருமையான உரியடி. அடுத்தபடியாக ஆண்கள்.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு குழந்தைகள்.
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க. கொஞ்சம் நீங்க எதுவும் பேச வேண்டாம் ப்ளீஸ். கொஞ்சம் கை தட்ட மட்டும் செய்யுங்க. கை மட்டும் தட்டி அவரை உற்சாகப்படுத்துங்க. ரைட் அண்ணா கொஞ்சம் தள்ளிங்க. தலைவரை நீங்க தான் இங்கிட்டு வாங்க. சென்டர்ல இங்க சொல்லுங்க.
அந்த தண்ணி எடுத்து உங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு பவுல்ல போயிட்டு கொட்டணும்.
பானை அடிக்க போறாங்க, அரை பவுன் மோதிரத்தை எடுத்துட்டு போக போறாங்க. அவ்வளவுதான். ஆமா,
ஓகே, கொட்டிட்டு கொட்டிட்டு வரணும்.
அடுத்த
மோதிரம்
ஒரு
முறையாக
கொஞ்சம் கொடுத்துருங்க சரியா? ஆமா, போட்டு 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 விளைக்க விளைக்க
ஒரு நிமிஷம் டைம். தண்ணி எடுத்து அங்க போய் கொட்டணும்.
பெண்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
விளைக்க விளைக்க விளைக்க.
நீங்க தண்ணி எடுத்துட்டு போகும்போது கீழே ஊத்திடக்கூடாது. ஊத்திட்டீங்கன்னா அளவு கொடுக்கணும்.
Okay okay, super super வாழ்த்துக்கள்.
so ஒரு நிமிஷம் கழிச்சு யாருடைய பவுல்.
நம்பிக்கை இருக்கு. ஆமா, நீங்க அடிக்க போறாங்க, அரை பவுன் மோதிரத்தை தட்டிட்டு போக போறாங்க. விளைங்க விளைங்க விளைக்குங்க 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 விளைக்குங்க. ஐயா கொஞ்சம் விளைக்குங்க, கொஞ்சம் விளைக்குங்க. ஆ ரைட்டு ரைட்டு. ஆ அப்படியே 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 right. ஆ super super super. ஆ super போடா. Super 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 super. விளைக்க விளைக்க விளைக்கப்பா விளைக்கப்பா விளைக்க விளைக்க.
விலக விலக விலகு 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 விலகு.
ஐயா அடடடடா. விளை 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 விளை
போயிட்டாரு போயிட்டாரு, கிட்ட போயிட்டாரு. அடிப்பாரா?
அதான் அதான் அதான். ஆமா போறாங்க போறாங்க. நல்லா எண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கவுண்டிங் கரெக்டா இருக்கு போல. போட்டு போ போட்டு போ போட்டு போ போட்டு போ.
அடிக்க அடிக்க போறா, அடிக்க போறா.
அஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது நாற்பது. முடிச்சா? அடிப்பு. நான் கண்ணாடி உள்ளையோ? அது நிறைய தூக்கி இருக்கியா? Right right right. இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கே. ரைட்டு.